அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என்னாச்சு உனக்கு?
என் சீமானே பாத்தீங்களா? என் சீமானே
அந்த மலவாழ தோப்புக்குள்ள அவன் வந்தார வருவானோ வராத பூடுவானோ என் சாமி.
வாய திறப்பணும். ஓ என் சீமானே, சீமானே நம்ம
விடுங்கடா, விடுங்கடா.
ஐயோ ஜவுரி முடி பிடிச்சி சுக்கிறாண்டி இவன்.
ஏடா டேய், என்ன நடந்து போச்சு ஒப்பாரி வைக்கிறீங்க?
எப்பவுமே அழுதாங்கன்னா இப்படிதான் எல்லாம் சூடி நடக்கும்.
கும்ப கூடி நாள் வருஷம்
ஆனால் இப்போ அழுதே இல்லைங்க, நிறைய எடுத்து பார்க்குறேங்க.
எப்படி ஆடுவாங்க?
இது போல் அழுகவே மாட்டேன்றாங்க. அதுக்கு முன்னே ஒரு 10 பேர் சூட்டுவாங்க.
அறிவு கட்டுறோம். சரி விடு, பெருகாத, அது சொல்லு முதல்ல.
அப்படின்னா
நான் எப்படி சொல்லுவேன் சீமானு?
வாயல தாமா
இல்ல கையில சொல்லுவாங்கடா.
மாமா
ஏமா
நம்ம அரண்மனை எந்த தேவடியா காலடி எடுத்து வச்சது.
நீ தாமா முதல்ல வச்ச குளு குள்ளு போய்ங்க அரண்மனை.
அப்ப என் மனைவி தேவடியான்னு சொல்ல வர நீ அதை சொல்ற.
என்னங்க நம்ம பொண்ணு கள்ள வேல்விழி அவன் அந்த பையனை லவ் பண்றான்.
ஆமா, வேல்விழிக்கு என்னாச்சு?
மான மரியாதைலாம் போயிடுச்சு.
எந்த பையனு?
அதாங்க புதுசா வேலை சேர்த்த ஞாபகம் உள்ள கதிரவன் அந்த பையனை ஒரு போல் திரிஞ்சுக்குதுங்க.
ஆமா யாரு?
ஓ வேற நம்மள போய் லவ் பண்ண சொன்னான்.
தவறு அவருடையதல்ல, தவறு நம்முடைய தவறு. இல்ல, திருமண வயதில் மகளுக்கு இருவரும் திருமணம் செய்து கொண்டமே, அது முதல் தவறு.
ஆமா
அவளுக்கு ஒரு வரனை பார்த்து மனம் முடித்திருந்தால் அவள் இப்படி செய்திருப்பாளா?
எந்த மாப்பிள்ளை கட்டிப்பான்?
அதே தான்
உனக்கு ஆசைக்குது, உனக்கு ஆசைக்குது.
யா இல்ல மாப்பிள்ளையா இல்ல
ஏங்க எல்லா நாட்டுக்கு தெரிஞ்சிச்சு அது போலன்னு சொல்லிட்டு லவ் பண்றான்னு சொல்லிட்டு. அதனால நான் சொல்ற மாதிரி செய்.
எப்படி?
அம்மா சொல்லுங்க பாரு.
எனக்கு நான் என்ன சொல்ல போறேன்?
அதான்
மாப்பிள்ளை யாரு இருக்காங்க?
அதான் சொல்லுவாரு.
இதுவரை ஒரு உண்மையை மறைத்து வைத்திருந்தேன். என் முதல் மனைவி இறந்து விட்டாளே மணிமேகலை, அவருடைய தம்பிதான் இந்த ஆள வந்தான்.
ஆமா
யாரு யாரு யாரு?
என் குழந்தையை வளர்ப்பதற்காகவே அவளை இரண்டாம் தரமாகவே நான் அவனை மன்னனாக்கி இங்கே முப்படை தளபதி ஆள வந்த பட்டத்தை
எம்மா
நம்ம கிட்ட சொல்லவே இல்லையே.
கொடுத்திருக்கிறேன். எனது மைத்துனருக்கு மகளை கொடுத்து விட்டால்
சரி
நான் போய் அந்த ஆம்பளைங்கிட்ட நான்
போகிறது
ஆ ஆ
பேசியிருப்பேனா?
முடியாது.
நீங்களே பேசி முடிவு பண்ணுங்க.
கொஞ்சம் நான் எதுன்னு கேட்டு பாரு.
ஆள வந்தான்,
அந்த முறைக்கு நீராட வேண்டும் ஆணையை கேட்டினேன்.
ஆ ஆ இவன் அந்த பொறுத்துல ஏற்கிறாமா எப்ப பார்த்தாலும்.
அழைத்ததாக தகவல் ஓட்டோட்டமாக ஓடி வந்து விட்டேன் மன்னா.
ஆ
ஆள வந்தான்.
மன்னா,
இதுவரை நாம் அரசியல் வாழ்க்கை வாழ்ந்து விட்டோம்.
உண்மை
இனி ஏதோ ஒரு புதியதோ ஒரு பாதைக்கு உறவு இருக்குது.
புரியவில்லையே சொல்லும் வார்த்தை.
உன் அக்கால் பெற்ற மகளுக்கு வேல்விழி,
மணிமேகலை பெற்றெடுத்த பொச்சிலை வேல்விழி கன்னிப்பருவம் நீங்கி வங்கப்பருவம் அடைந்திருக்கிறார்.
உனக்கு
அதில் என்ன சந்தேகம் மாமா?
அவளை உனக்கு திருமணம் முடித்து வைக்க.
மாமா,
என்ன நகைப்பு, என்ன சிரிப்பு,
காட்டேரி மாதிரி சிரிக்காமா
மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்விழியை எனக்கு திருமணமா?
வீரப்பண்ணனுப்பா.
கெட்ட பாலை எவனாவது குடிப்பானா?
கெட்ட பாலம்,
கெட்ட பழத்தை எவனாவது உண்பானா?
கெட்ட பழம்.
வேல்விழி ஒரு எச்சில் பட்ட கனி மாமா.
அவளை எனக்கு திருமணம் செய்யலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறோம்.
ஏன் இவனுக்கு எப்படி தெரியும்? வாய் செம்ம
நான் என்ன எனக்கு நாட்டில் வந்து தேங்காய் வைப்பவன் என்று நினைத்து விட்டாயா மாமா?
எனக்கு தாங்க, எனக்கு தாங்க.
மாமா, நீ யார்? என் தாய் மாமன் வேல்விழியார்? என் அக்கா மகள் மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்விழி இறக்க தருவாயில் என்னிடம் சத்தியத்தை வாங்கிவிட்டால் என் அக்கா சத்தியத்தை மீறாத உத்தமன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
இப்போ பாரு, அப்படியே உட்கார போறான் பாரு. அப்படியே கையடி. ஆ, இங்க ஏதோ பாடி வீ போகுது.
என் தாய் மாமன் வீச்சை மீற முடியுமா?
இந்த பாடி இல்லை.
என் அக்கா மகள் வேல்விழியை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால்
பாரு பாரு, காலாயித்தான் பாரு, காலாயித்தான் பாரு.
செய்து கொள்ள வேண்டும் என்றால்
மாமா, நீங்கள் காலாளடு வேலையை நான் கரத்தால் செய்யக்கூடியவன் மாமா.
இப்போ சப்பலங்கோல் போட்டு உக்காந்துக்கோ பாரு, நீ பாரு. உக்காந்துட்டானா அந்த கால் தூக்கி
எப்படி மைத்துனா?
எனக்கு திருமணம் செய்யலாம் என்று நீங்கள் மனக்கோட்டை கட்டி வைத்தீர்கள் மாமா.
மேலே வச்சுக்கலாம் பாரு. பாரு,
எப்படி மைத்துனா?
அதை நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
சரி,
ஆ, இப்போ கால்
ஆனால்
ஆனால்
தூக்குவான் பாரு.
நீங்கள் நான் சொல்வது போல் நீங்கள் செய்து முடிக்க மாமா.
ஆ, பாத்தியா?
நீ யார் மாமா?
இன்னும் வேலைக்கு இது இன்னும் இப்போ கை அப்படியே கிட்ட போகும் பாரு.
என் தாய் மாமா பேச்சை நான் மீற முடியுமா?
எங்க ஏ
மாமா, மாமா, உன்னுடைய பேச்சை என்னால் மீற முடியாது.
ஆ,
நீங்கள் காலால் வேலையை நான் கரத்தால் செய்யக்கூடிய என் தாய் மாமா.
ஐயோ ஐயோ,
உன் மகள் வேள்வியை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் நான் சொல்வது போல் நீங்கள் செய்து முடியுங்க மாமா.
ஒன்றுன்னா ஐஸ் வைக்கணும்.
உன் சிரசு மேல இருக்க மணிமுடி இந்த நாடு நகரம் அனைத்தும் முப்படை தளபதி ஆளவந்தானுக்கு உயில் சாசனம் எழுதினால் உன் மகள் என் அக்கா மகள்
மணிமணி நாடு நகரம் எழுதினால்
எழுதிட்டுமே, அவரு பேர்ல இருந்தாலும் என் பேர்ல.
வேல்விழி திருமணம் நான் செய்து கொள்கிறேன் மாமா.
வாழ வழியின்றி வரலாற்றை விட்டு விட்டு என்னாட்டை நோக்கி உனக்கு உண்ண உணவளித்தேன், உடுக்க உடை கொடுத்தேன்,
எப்ப பார்த்தாலும் மலாந்து வச்சு வீரான். என்ன காரணம்?
ஏன் அவனும் ஆம்பளை இவனும் ஆம்பளையா?
இருக்க இடம் கொடுத்தேன், போனால் போகட்டும் ஒரு பதவி கொடுத்தேன்.
நான் யார பாக்குறது?
எப்போது என்னுடைய மகனை இழிவாக பேசுகிறாயோ என் முகத்தில விழிக்காதே, என் நாட்டில் இருக்காது, எழுந்து போறாங்களே. என்ன
மாமா.
என்ன ரெண்டு பேக்ல இருக்கு?
மாமா, இதுவரை
ஐயோ, உசாரையா உசாரு, வாயு மூக்கும் உசாரு.
உயிரோடு விட்டது என் தவறு மாமா.
அறிவற்ற கழுதையே, இனி என் முகத்தில விழிக்காதே.
நீ போட சொல்லு. நான் எப்படி சொல்லுவேன் என் சீமா?
மழையில தான்
நீங்க கோவப்படாதீங்க என் சீமானே, சீமானே. உங்களுக்கு சுகர் இருக்குது சீமானே, உங்களுக்கு பிபி இருக்குது, உங்களுக்கு ஆஸ்துமா இருக்குது, உங்களுக்கு அந்த தைராய்டு கூட எம்மோ.
1.5 கிலோ, 2.5 கிலோ, 3.5 கிலோ, 4.5 கிலோ. கீதே கீதே கீதே,
ஏண்டா என்ன கீது
கீதா,
அது எல்லாமே கீதுன்னு
போடா விளங்காதவன்.
நீங்க கோவப்பட்டு பேசாதீங்க. ஓ என் சீமானே,
உனக்கு இல்லைங்க. இவன் தானா ரொம்ப நேரம் பேசுறான்.
டேய், நான் ஒரு வைர கம்பி, என்னை அசைக்கு பார்க்க முடியாது.
அந்த மைக் பிடிக்கிற சீமானு
சரி சரி, இன்னும் கொஞ்சம் தான் போட்டு இருப்பான்.
உள்ளவா இந்த பாருங்க. நான் என்ன சொல்ல போறேன் அத்தா?
ஆ
என்னம்மா
அந்த ஆள் என்ன சொல்லிட்டு போறாரு?
என்ன சொல்ற?
உன் பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் அவளை கட்டிக்கிறேன், இந்த நாட்டை என் மேல எழுதி கொடுன்றாரு.
ஏன் ஆ ஏன்?
ஏன் ஏன்
சொத்துக்காக. அவன் உன்னை கொல்லணும்னு எண்ணம் கிடையாது, அந்த சொத்துக்காக உன்னை கொல்லணும்னு எண்ணம்.
மாமாவா
அதனால நான் என்ன சொல்றேன், சொத்து யார் பக்கம்னா தள்ளிடு, உன்னை எவனும் எதுவும் செய்ய மாட்டான். நீ டீ கடையில் உக்காந்தா கூட உன்னை எவனும் கவனிக்க மாட்டான், டீ வாங்கி தர மாட்டான்.
சொத்தெல்லாம் எழுதி உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் டீ கடையில் உட்காந்து இருக்கணும்.
உயிரோடு இருக்குன்னா அது செய், அவ்வளோதான் சொல்லுவேன்,
அமைதியார் என் வீட்டுக்கு இருக்கிறாரு.
அப்படியா?
அவ்வளோதான்.
டேய், இந்த உடல் உயிர் மூச்சு ஆவிமே என் மனைவிக்கு சொந்தம்டா.
ஆ
எனக்கு ஐயோ
இந்த நாடு ஒரு கேடா எனக்கு. அவ செஞ்சா காலை பிடிப்பீங்க.
தெய்வமே, இந்த சொத்தை என் மேல எழுதுற.
உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
நீ இந்த சொத்தை எழுதிட்டு நான் அந்த காலுக்கு செருப்ப நான் இருப்பேங்க. சூ நான் சூ ஏய்
மோ
பாத்தியாடா டேய்,
சூ சூங்க, இந்த சூவ நான் இருப்பேன்.
முத்தம் கூட, முத்தம் கூட, மா முத்தம் கூட,
பாத்தியாடா டேய், பத்தினி தெய்வத்தை பாடுறா.
ஐயோ
அப்ப இருந்தாலே நளாயினி.
முத்தம் கூட.
அவ எதுக்கு தன்னுடைய கணவனை தான் தலையில சுமந்தா.
யாய் ஐயோ, நேற்று கக்கா மச்சின்னு வந்தது.
ஐயோ,
இருக்கட்டும்டா, என் தெய்வம் எது மேய்ச்சாலும் எனக்கு அமிர்தம்டா. பூன்றாண்டி கேவன். ஓ என் சீமா
பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதன் இல்லை, உலகில் மனிதன் இல்லை.
தமுக்கு தப்பு.
பணம் பந்தியிலே என்ன
மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாறன் ஊழல் சாசனம் யாதனை. எனது மனைவி இளைய மனைவி சாருக்கு நாடு நகரம் அனைத்துமே சொந்தம்.
சாருன்னு மொட்டி எழுதாதீங்க அங்க.
மோ அப்புறம் முடியல முடியல நல்லா இருக்காது மொத்தம்.
சாருமதி ஓகேவா?
முடி மொட்டை
எனது மனைவி சாருமதிக்கு இந்த நாடு நகரம் அனைத்துமே உனக்கு சொந்தம்.
ஆ நல்லது.
இந்த மணிமாறன் உடலிலே உயிர் மூச்சு இருக்கு வரை உனக்கு சொந்தம். நான் இறந்து விட்ட பிறகு இந்த நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்துமே என் மகள் வேல் விழிக்கே சொந்தம்.
மாத்திட்டாமா, சொத்தை விலங்கத்துல எழுதி வச்சுட்டான்.
இப்படிக்கு மணிமாறன். டேய், நீங்க ஆழத்து கீழே தான் நுழைவீங்க, நான் கோலத்திலேயே நுழையிறவன்.
ஆ கொடு.
வீட்டுல போய் சொத்து பத்திரத்துல
இதே போல்தான் நிறைய பேர் இந்த சொத்தை வில்லங்கத்துல எழுதிடுறாங்க. அவன் பார்த்தது கோமன இடம் தான் இருக்கும், அவன் பார்த்தது நாலஞ்சு கிடப்பான் கேஸ் போட்டுக்கணும்.
ஏண்டா உயிரோடு இருக்க வரைக்கும் தான் எனக்காமே, செத்து போயிட்டா ஒரு பொண்ணுக்காமே.
ஆ ஆமா ஆமா மோ, அவர் அப்படி அப்படி எழுதுவாருன்னு எனக்கு தெரியும். நான் அவராக கூட எனக்கு எனக்கு தெரியாதே, அதுக்கு தான் 2 பேப்பர் வச்சுக்கிறேன். மேல் பேப்பர்ல அவர் சொத்து விவரம் எழுதிக்கிறார், கீழ் பேப்பர்லாம் கையெழுத்து போட்டுக்கிறார். மேல் பேப்பர் கீசிட்டு சொத்து விவரம் மொத்தம் நம்ம எழுதிக்கிறோம்.
அப்ப எனக்கு தானே ஃபுல் பண்ணிடுறியா?
மற்றவனுக்கு நான்
ஏ எனக்காக சைடு, எனக்காக சைடு செல்லம்.
மோ நான் செய்வேமா, நான் செய்வேன். 2 பேப்பர் இருக்குது ஆ கீச்சிடாத, ஆ அப்புறம் கிடைக்காது.
நிஜமாவா? ஏ ஆமாண்டா.
சரி.
இப்போ நான் ஏ இரு, அந்த கிழவனுக்கு பால் குத்து படுக்க வச்சுட்டு வந்துடுறேன்.
ஐயோ படிக்க வைக்காத, எப்பவுமே நீ படிக்க வச்சுனா இருந்தாலும் மூச்சிக்கினா கேஸ் போட்டு திருப்பி வாங்கிக்குவான்.
ஏன் அதுக்கு
அதனால ஒன்று அடங்கினா ஒன்று நம்ம எடுத்துக்கடாசனம் போத்தள்ளிட்டு தேவையில்லை.
புரியல. ஐயோ ஐயோ கிழவன் வயசான கட்ட போய் சேர்த்து அதுவே
அது கணக்கு நம்ம மேலே வராரு, எம்ம மேலே தான் வரும். போட்டலு வயசு அந்த கணக்கு கிடையாது.
உண்மையாவா? பூங்குயிலே பூங்குயிலே
ஆ
நாளான கண்ணி பொண்ணு நானும் வடாத ரோசா கண்ணு, நாளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. மரோட்டில எழுதி மரோதையில எழுதி, மரோட்டில எழுதி மரோதையில எழுதி, நாம இருப்போம் நேரம் எல்லாம் நானும் நாம இருப்போம் நேரம் எல்லாம் நானும்
மனமுருகி ஆட வந்தேன். பூங்குயில பூஞ்சியிலே நாடா காத்திருக்கேன். ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பெயர் எழுதி, கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பெயர் எழுதி, என் கணவன் சரியா இருந்தா நானும்,
கை நீட்ட காரணம்மா.
என் கணவன் சரியா இருந்தா.
யாரு பேசு தமிழ் ஆயா
அடி தரங்கட்ட நாயே, நான் உன்னை கலையை மிதித்து உனக்கு நான் இந்த நாட்டியக்காரியா வந்தால் நமக்காக நாட்டை எழுதி கொடுத்தேன்.
ஏய், mind your words, okay?
என்னை நீ காலால் மிதித்து விட்டாய்.
மைண்டர் எஸ் எஸ் அப்கோர்ஸ்.
ஏய், பெண்கள்லாம் எப்படி இருக்குன்னு தெரியுமாடி?
எப்படி இருக்கணும்? புடவை கட்டி தான் இருக்கணும்.
பெண்கள்லாம் கால் மேல் கால் போடக்கூடாது.
ஏன்?
அவள் எவ்வளவு ஒருவள் கால் மேல் கால் போடுகிறாளோ அவள் வயிற்றிலே கருதரிக்காது.
ஏ இல்ல இல்ல, இந்த கேழவனுக்கே ஒரு புள்ள நின்னுச்சு.
ஏற்கனவே எங்க அம்மா 8.5 கழிச்சுக்கிறாங்க. ஆ நின்னுச்சா? ஏன் உட்கார வைக்கத்தானே கால் நோவு இருந்திருக்காது.
ஆ போ நின்னுச்சு, உக்கார வைக்கத்தானேன்றோம்.
டேய், அவளுக்கு பிள்ளையா பிறக்கும்.
ஆ
அவள் நல்லவளா இருந்தா பிறக்கும். அவள் ஒரு நாடோடிடா.
பிறக்கும் பிறக்கும், நீ இருக்க வரைக்கும் பிறக்கும்.
எங்கிருந்து வந்தவைவா?
ஆ
டேய், அது உன்னை சொல்லி தவறில்லை. நீ நல்லவளா இருந்தா உனக்கு பிள்ளை பிறக்கும்.
ஆ
குக்களை விடுத்து கூண்டில அழைத்து மிக்கதோ மஞ்சள் பூசி மிகு மனம் வீசினாலும் அது குக்களோ குக்களோ என்று வாழ வளைத்து கொண்டுதான் போகும்.
ஐயோ ஐயோ,
என்னடா கேவ குக்குளு முக்குளு
நன்றி கட்ட நாயே நீயா?
முக்கல முக்கல உன்னை நாயின்னு சொல்றாரு.
விட்றா கேவன
நாய் போடு.
அடி படுவாவி, நான் வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்து உன்னை திருமணத்தை முடித்தேன்.
போய் படுபாடுன்னு
எங்க அம்மா பால்னே நினைக்க மாட்டாங்க.
டேய், உடனிருந்தே கொள்ளும் வியாதி நீதான்டா.
நீ தாண்டா பாலை நினைப்பனாலாம் வேற லெவல்.
டேய், இது அரசர் என்ற ஆலமரம். இந்த மரத்தின் கீழ் எந்த மரமும் முளைக்காது. நீ நினைக்கலாம் அந்த நாட்டை ஆளலாம் என்று, அது ஒருபோது நடக்காது.
ஐயா சொத்துக்குதா
சொத்தோடு ஏண்டா இருங்க, எந்த சொத்தை எவன் கண்டான்?
இடம் கால
சொத்துக்காக ஆசைப்பட்டு வந்த நாய்களே என்னை குடியார ஆக்கினார். மதுமயக்கத்தில் திருமணத்தை முடித்து வைத்தார். நான் உன்னை கொன்று விடுவேன். அந்த இனத்திலே பிறந்தவன் அல்ல. நான் யார் தெரியுமா? மகாபாரத்திலே மகாவீர பீஷ்மன்.
நாத்தனார் ரூட்டு பையன்
ஏன் தன்னுடைய தந்தைக்காக இன்பத்தை துறந்து சந்தனு மன்னனுக்கு திருமணத்தை முடித்து வைத்தான். அன்று தேவரெல்லாம் பூமாரி பெய்தார்கள். நீ ஒரு மகாவீர பீஷ்மன், நீ ஒரு மகாவீர பீஷ்மன், நீ ஒரு மகாவீர பீஷ்மன். நீ நினைத்தால் தான் உயிர் போகும் என்று உரைத்தார்கள். அந்த இனத்தில் பிறந்தவன் தான் நான். தவறே செய்ய எனக்கு தண்டனை கொடுத்து விட்டீர்கள். ஆனால் நாட்டை ஆளாமல் நாடோடி நாய்களே, இதுவரை அதர்மம் வாழ்ந்ததாக சரித்திரமில்லை. தர்மம் தான் தழைக்கும். வாய்மையா வெல்லும், வாய்மையா வெல்லும், வாய்மையா வெல்லும். அதர்மம் அழிந்துவிடும்.
மா வா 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 வா.
எல்லாம் ஃபீல் பண்றாங்கடா.
அதெல்லாம் ஃபீல் பண்ணிட்டான். எனக்கு ஒரு 2 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் ஏற்று.
ஏப்பா
ஓ இவ்வளோ வேலை செஞ்சுக்கிற மாதிரி 2 லட்சம் ஏற்றுமா.
ஆடா நன்றி கட்ட பையா.
அவருக்கு சரக்கு ஊற்றிக்கிறேன், படுக்கு போட்டுக்கிறேன், உன் காலை தூக்கி போட்டுக்கிறேன், அழுதுக்கிறேன், கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன். அதனால் இப்போ பத்திரத்தில் எல்லாத்தையும் எழுதி வாங்கிக்கிறேன்.
சரி,
அது இல்லாத அவர் கொலை பண்ண கூட இருந்துக்கிறேன். 2 லட்ச ரூபாய் போடு.
மனசாட்சி இல்லாத பேசாதடா மண்ணாங்கட்டி.
மனசாட்சியோடு தான் பேசுகிற. 2 லட்ச ரூபாய் என்ன
மூடுறியா வாய? நேத்து கூட தான் ஒரு கப் டீ 2 போண்டா 4 வடை வாங்கி தரல.
போண்டா வடக்கா கொலை பண்ற அளவுக்கு போனா கொலை பண்றது அவ்வளோ சீப்பா போச்சு. அட பாவிங்களே.
ஏ இன்னொரு முறை 2 லட்சம்லாம் வராது.
கடை 2 ரூபா போடு.
அடார் பார்ல தார் காசுன மூஞ்சி, அம்மா சமாதி என்ன உடுக்கடிச்ச மூஞ்சி, மெயின் ரோட்ல தேஞ்சு போன மூஞ்சி.
ஆ
டேய் சின்ன மூஞ்சி போடா.
அடி தேவடியா, எவ்வளோ வேலை செஞ்ச, இதுக்கு 2 போண்டா 2 வடையா? ஏய் தேவடியா, உன்னை சும்மா விட மாட்டேன். என்னால தான் உனக்கு சாவு. சரி பரவாயில்ல, அந்த தளபதி எங்க போய் மழை தேங்கி தான் இருப்பான். அவனை இட்டுன்னு வந்து அவன் கையால உன்னை போட வைக்கல, நான் எஜமா இல்லை. சரி இருக்கட்டும், இன்னிலிருந்து நல்லவன் நான் மாறிடுறேன். ஜெயில் ஒருத்தங்கிறான், அவனை காப்பாத்திட்டு போயிடுறேன். ஆவன் பாவன்.